Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளோட லக்ஷ்மி பிரியா வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்னென்னு கேட்குறீங்களா? ஸோ அவங்கள வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஃபேன்ஸுக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேன்ஸை தொடர்ந்து இருக்கக்கூடிய பேஜ் எல்லாருக்குமே வந்து தொடர்ந்து அவங்க டிஎம்மில் வந்து ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருக்கிறாங்கன்னா, ரொம்ப நாளாக இதை பற்றி வீடியோ போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா, எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஹேரை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, எந்த மாதிரிலாம் உங்களுக்கு டிப்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்கான பதிலை தான் வந்து அவங்க இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களது வந்து ஹேர் ரொம்ப டேமேஜ் அந்த மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒஸ்ட்டான கண்டிஷனில் தான் இருக்கும். பட் அதுலேருந்து மீட் எடுக்க தான் நான் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து பர்டிகுலராக யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பர்சனலைஸ்டு ஹேர் கண்டிஷனரை பற்றியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி க்யூட்டியான வீடியோ தான் இது. ஸோ அவங்க வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க அந்த விஷயம். ஸோ அவங்க பர்சனலாக எடுத்துருக்கக்கூடிய அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து அவ- அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பர்சனேட் ப்ராடக்ட் வந்து இது வரைக்கும் எதுவும் வந்து அவங்க ச சஜஸ்ட் பண்ணதில்லை. பட் எல்லாருமே வந்து தொடர்ந்து கேட்டனால அவங்க வந்து இந்த வீடியோவில் வந்து அதை ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்டை ரிவீல் பண்ணி அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், you must try, உங்களுக்கு செட் ஆனதுனா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ரொம்ப நாளாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நானும் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன். இதை பாருங்கள் என்னுடைய ஹேர் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கிளிப்ஸும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அவங்களுடைய ஆஸ் ஆஃப் நோ இருக்கக்கூடிய அப்டேட்டு. இதை பற்றி தொடர்ந்து நம்ம வேறு வேறு அப்டேட் வரும்போது உங்களுக்கு மேலும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.